ஓம் முருகா, அனைவருக்கும் வணக்கம். நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷனுக்கு ஃபுல் வீடியோ போட முடியாதுங்க. ஸோ வந்து நிஃப்டி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் லெவலில் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து கண்டினியூ ஃபால் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சைட் கேண்டில் வந்து டூ டேஸாக வந்து இன்சைட் கேண்டில் தான் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மார்க்கெட்டில் வந்து டூ டேஸாக வந்து கன்சல்டேஷன் நடந்துட்டு இருக்கு. Market over time gap down gap up open ஆகுது. இமீடியட்டாக மார்க்கெட் செல்லர் வந்து உள்ளே வந்து மார்க்கெட்டை கீழே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ டூ டேஸாக என்ன நடக்குது, மார்க்கெட் கேப் அப் ஓப்பன் ஆகுது, இமீடியட்டாக செல்லர் வந்து கொண்டு வந்துடுறாங்க. அது போக கண்டினியூவாக கன்சல்டேஷன் நடக்குது. ஸோ பையிங் சைட் நம்ம மேலே போகணும்னா என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், மார்க்கெட் வந்து குறைஞ்சது கன்சல்டேஷன் நடந்தால் மட்டும்தான் அதுக்கப்புறம் பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா ப்ராப்பராக மார்க்கெட் மேலே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ வந்து நாளைக்கு ஓப்பனிங்கே நமக்கு காட்டி கொடுத்துரும். மார்க்கெட் ஒரு வேளை நாளைக்கு டேரெக்டாக வந்து twenty three thousand one fifty ரேஞ்சுக்கு கீழே பிரேக் அவுட் பண்ணி கீழே பிரேக் அவுட் பண்ணி வந்துட்டாங்க, twenty three thousand one twenty லெவலில் தொட்டுட்டாங்கனாலே இமீடியட்டாக வந்து செல்லிங் வந்து பண்ணிடலாம், பிஇ சைடு வந்து பையிங் பண்ணிடலாம். அப்படி இல்லை மார்க்கெட் வந்து நாளைக்கு கேப் அப் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இமீடியட்டாக செல்லிங் பண்ணாதீங்க, ஃபைவ் இஎம்ஐ பார்க்காதீங்க. ஏன்னா வந்து ரெண்டு நாளாக வந்து மார்க்கெட் கேப் அப் ஓப்பன் ஆகி செல்ல வந்தனால நாளைக்கும் கேப் அப் ஓப்பன் ஆனிச்சுன்னா இமீடியட்டாக செல்ல போகிறோம்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ ஒரு வேளை மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டில் வந்து இந்த ஜோனுக்கு மேலே, அதாவது twenty three thousand three hundred லெவலுக்கு மேலே வந்து க்ளோசிங் வச்சிருச்சுன்னா இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா twenty three thousand four fifty level வரைக்கும் நமக்கு ஒரு கேப் இருக்குது. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் லெவல் வரைக்கும் மார்க்கெட் நாளைக்கு போகும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து அப்சைடு வந்து பா பாசிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து வந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஒன் லெவலில் திரும்ப ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.